ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்லவரே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த வேளையிலே கர்த்தாவை நோக்கி பார்க்கும்படி தேவனே எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மையே நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உம்மை காணும்படி தேவனே எனக்கு கொடுத்த கிருபைக்காக நான் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எத்தனையோ பேர் கிடைக்காத ஸ்லாக்கியத்தை கர்த்தாவே நீர் எங்களுக்கு எனக்கு தந்தீர், அதுக்காக ஸ்தோத்திரம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளை என்னோடு பேசுங்க, எங்களோடு பேசுங்க, தடைகளை மாற்றுங்க, நன்மையினால் முடிசுட்டுங்க. தேவனே உமது கிருபையின் கரத்தில் என்னை அர்ப்பணிக்கிறோம், என்னை ஆளுகை செய்யுங்க. உமது கரத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எல்லா தடைகளும் மாற்றுங்க, நன்மையினால் முடிசுட்டுங்க. தேவனோட கிருபையின் கரம் உங்களை ஆளுகை செய்ய வேண்டுமா. எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே சிற்பஞ்சு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, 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 ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. இந்த நாளிலும் பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனை துதிக்கும்படி வந்த பிள்ளைகள், தேவன வார்த்தை கேட்க வந்த பிள்ளைகளை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்களா என்று நம்புகிறேன். கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் பலனோடும் ஆவியோடும் உற்சாகத்தோடும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலே கர்த்தர் நம்மளுக்காக ஒரு வாக்குத்தத்தத்தை இந்த நாளை வைத்திருக்கிறார். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் கர்த்தரை நம்ம துதிக்க வேண்டும், பாட வேண்டும், போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். கர்த்தருடைய வியாதத்தை தியானிக்க வேண்டும். அவர் வார்த்தையை நம்ம உட்கொள்ளும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்ம பலன் தர அவர் வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த வேதாகமத்தை இருந்து நாம் சில வசனங்களை வாசித்து தியானித்து கர்த்தருடைய நாமத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். எல்லாரும் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்துக்கொள்வோம். எரேமியா 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தையும் 8ஆம் வசனத்தையும் நாம் சேர்ந்து வாசிப்போம். அல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமான தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல இருப்பான். அல்லேலூயா.
அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. எத்தனை பேர் பாக்கியவான்களாக தேவன் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே உங்களையும் என்னையும் தேவன் ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அவர் துதிக்கிறதே ஒரு பெரிய பாக்கியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. உலகத்தில் வாழ்ந்த நம்மளை பிரித்தெடுத்து இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து நம்மளை இந்த நாளிலே அவர் துதிக்கும்படி தேவன் வைத்திருக்கிறாரே, அதே ஒரு பெரிய பாக்கியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நல்லவராய் இருக்கிறார். உங்க வாழ்வில் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் மாற்றி போட அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்தில் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நம்முடைய நம்பிக்கை யார் மேலே இருக்கிறது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்முடைய நம்பிக்கை யார் மேல நம்ம வச்சிருக்கிறோம்? மனுஷன் மேல வச்சிருக்கிறோமா? இல்லை கடன்காரன் மேல வச்சிருக்கிறோமா? நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை வச்சு மேலே வச்சிருக்கிறோமா? இல்லை சொந்தக்காரங்க மேலே நம்முடைய நம்பிக்கை வச்சிருக்கிறோமா? இல்லை தெரிஞ்சவங்க மேலே நம்முடைய நம்பிக்கை வைத்திருக்கிறோமா என்று நம்ம சிந்தித்து பார்க்கணும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்வது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் மேல் நம்முடைய நம்பிக்கை வைக்கும்போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை காண்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நம்ம ஒதுங்கி போற தேவன் அல்ல. அல்லேலூயா. நம்மளோடு இருந்து நம்ம தேவையெல்லாம் சந்தித்து நம்மளை குணமாக்கவும் நம்மளை பாதுகாக்கவும் நம்மளை ஆசீர்வதிக்கும் அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம மேல் தேவன் நோக்கமாய் இருக்கிறார். நாம அவர் மேல் நம்ம நம்பிக்கை வைக்கிறோமா? அந்த நம்பிக்கை யார் மேல இருக்கிறது? அல்லேலூயா. அவர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோமா? இந்த மனிதன் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோமா? நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேல இருக்கும்போது கர்த்தர் நமக்கான யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான், பாக்கியவதிகளாக வைக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை நீங்க சார்ந்திருந்து கர்த்தரை நீங்க தெய்வமாய் நீங்க கும்பிடும் போது, கர்த்தரை நீங்க தொழுது கொள்ளும் போது, கர்த்தரை நோக்கி நீங்க பார்க்கும்போது கர்த்தர் நம்ம தேவைகளை சந்திக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய நம்பிக்கை முழுவதும் தேவன் பக்கமாய் இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை எல்லாமே தேவனை சார்ந்து இருக்க வேண்டும். நாம நம்புறது அவர் மாத்திரம்தான் நம்பத்தக்கவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்திலே உண்மை உள்ள ஒரு தெய்வம் என்றால், உண்மை உள்ள ஒரு மனிதர் என்றால், உண்மையுள்ள எனக்கு பிடித்தமானவர் என்றால் என் தேவன் மாத்திரம்தான், என் தேவன் மாத்திரம்தான், என் தேவன் மாத்திரம்தான் நம்பிக்கையுள்ளவராய் இருக்கிறார். நம்பிக்கையுள்ள தேவன் அவர் மாத்திரம்தான், அவர் மாத்திரம்தான் என் வாழ்விலே நம்பி இருக்கிறேன். ஒரு நாள் நான் கீழே விழுகாதபடி என்னை நடக்கிறவரும், என்னை பழக்க வைக்கிறவரும், என்னை தாங்குகிறவரும், என்னை சுமப்பவரும், என்னை தப்பி வைப்பவரும் அவர் மாத்திரம்தான். அவரை மாத்திரம், அவரை மாத்திரம் என் வாழ்விலே நம்பிக்கையாக கொண்டிருக்கிறேன். அவர் மேல மாத்திரம் நான் நம்பிக்கை வைத்துகிறேன். அதனால தேவன் என்னை சோர்ந்து விடவே விடமாட்டார் என்று சொல்லி யாரெல்லாம் நீங்கள் இந்த நாளிலே கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தரே நீங்கள் சார்ந்திருக்கிறீங்களோ, யாரெல்லாம் கர்த்தரே தேவன் என்று உறுதியாக பிடித்து கொள்கிறீர்களோ, உங்கள் வாழ்விலே கர்த்தர் உங்களை பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வைத்து உங்களை அழகு பார்க்கவும் உங்களை ஆஸ்வதிக்கவும் தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? நம் தேவன் நல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் அவர் நம்முடைய பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வைத்திருக்கிறார். இந்த வார்த்தையை கர்த்தர் ஆஸ்வதிப்பாராக. உங்க வாழ்விலே நீங்கள் நம்பிக்கை தேவன் மாத்திரம் நம்பிக்கை வைங்க. மனிதன் மேல நம்பிக்கை வைக்காதீங்க, பொருள் மேல நம்பிக்கை வைக்காதீங்க, உலகத்து மேல நம்பிக்கை வைக்காதீங்க. கர்த்தர் மேலே நீங்க நம்பிக்கை வைத்து கர்த்தரே நீங்க சார்ந்திருங்க. உங்க வாழ்வில் ஒரு அதிசயத்தை காண போவீங்க, உங்க வாழ்வில் ஒரு அற்புதத்தை காண போவீங்க. என் மேல் நான் தேவன் மேல் நம்பிக்கை வைத்ததினால் இந்த நாளிலே தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்னை பெருக செய்திருக்கிறார், என்னை உயர்த்தி வைத்திருக்கிறார், என்னை வழி நடத்துகிறார். அந்த தேவன் உங்களையும் நடத்த அவர் வல்லவர், உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் வல்லவர், உங்களையும் பெருக செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கர்த்தர் நல்லவர். அன்புள்ள இயேசப்பா, இந்த காலை வேளையில உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். எங்களுடைய நம்பிக்கை உங்கள் மேல் இருப்பதாக ஆண்டவரே. நாங்கள் மனுஷனை நம்பாதபடி உம்மையே நாங்கள் நம்பிக்கொண்டு உமக்காய் நாங்கள் வாழ கர்த்தாவே எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் உமது கரத்தை எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த நாளிலே இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, இந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் நடக்கிறார்களோ, நீரே அவருக்கு நம்பிக்கை துணையாக இருந்து நீரே ஆஸ்வதிக்க வேண்டுமாய் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஒவ்வொருவரும் நான் ஆஸ்வதிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வீடியோ மூலமாகவும் இந்த வார்த்தை மூலமாகவும் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர் வாழ்வில் அற்புதங்களும் அடையாளங்களும் இயேசுவே நீ செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
நீரே அவருக்கு துணையா இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக இயேசுவின் நாமத்தில் மாறுகிற போற கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா தடைகளும் மாற்றுங்க. வியாதிகள் பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தால் மாறுவதாக. நம்பிக்கை வைத்து கர்த்தாவே உம்மையே நம்பி இருக்கிறாங்க. இந்த வியாதியிலிருந்து இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுக்குமா என்று உண்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு நீரே விடுதலை தர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தால் சுகம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தால் அற்புதம் நடப்பதாக ஆண்டவரே. உண்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளை நீ கைவிடவில்லை என்று சொன்னீர் ஆண்டவரே. உண்மையே நம்பி இருக்க உதவி செய்யுங்க. அப்படியே நீ செய்ப்ப கிருபைக்காக நன்றி. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பேரையும் ஆஸ்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். எல்லா துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே சித்தி பகிர்ந்து நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. உங்க நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்து விடுங்க. எல்லா பாரத்தையும் எடுத்து போடுங்க. கர்த்தர் எல்லா பாரத்தையும் எல்லா கவலையும் எல்லா காரியத்தையும் எடுத்து போ. கர்த்தர் உங்கள் வாழ்விலே அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வார். கர்த்தர் மேலே நீங்க நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், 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 ஆமேன்.